Hello friends, welcome to Rama world.
Friends, இது என்னோட diwalisaree. கட்டவே இல்லை, ஏன்னா அப்போ தான் வீடு ஷிஃப்ட் பண்ணதால் பிஸியாக இருந்ததில் செலப்ரேட் அந்தளவுக்கு பண்ணலை. ச நியூ ட்ரெஸ்ஸஸ் இருந்தும் போடலை, டைமும் இல்லை. அதனால் இன்றைக்கி டியூஸ்டே தலை குளிச்சுட்டு கட்டிகிட்ருக்கேன். சேரீ வந்து வயலட் கலர் பிங்க்கில் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து சேரீயில் இருக்கிற பார்டரே கொடுத்துருக்காங்க, பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் இப்போ தான் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ், யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் சேனலில் கொடுத்துருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், சேரீ கட்டும்போது ஒரு டிப் சொல்கிறேன். இப்போது நான் இந்த மாதிரி கட்டியிருக்கிறதால இந்த இடத்துல பின் எதுவும் செக்யூர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது அந்த அளவுக்கு விலகவும் விலகாது. சப்போஸ் நிறைய ஃப்ளிட்ஸ் எடுத்து பின் பண்ணுறவங்களுக்கு ஒரு டிப்புங்க. உள் பக்கம் ஒரு ஃப்ளீட் இருக்கும் இல்லைங்களா, இங்கே வந்து ஒரு சேஃப்டி பின் செக்யூர் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு சேரீ இப்படி விலகுனா கூட உள்பக்கம் எதுவும் தெரியாது, இந்த செக்யூர் பண்ணுறதுல தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க ட்ரை பண்ணுங்கள். ஓகே, சேரீ புதுசாக கட்டுறவங்க கூட இருக்கலாம், அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது இன்னொன்று, நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறாங்க. மிஸ்டேக்னால் அது அவங்கவுங்க விருப்பம், நான் வந்து யாரையும் மென்ஷன் பண்ண விரும்பலை. நிறைய பேர் இப்படி பின் பண்ணி இங்கே இப்படி சேரீ கட்டுறாங்க. இது வந்து ஸ்லிம்மாக இருக்கிறவங்களுக்கு ஓகே, ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு அந்தளவுக்கு ஃபேட்டு பப்ளி கொஞ்சம் லைட்டாக பூசண மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி முகம் சுளிக்கிற அளவுக்கு ஆகிடும், அது வந்து பார்த்துக்கோங்க. கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க தவிர்த்துருங்க, அது ரொம்பவே நல்லது. இது வந்து நான் யாரையும் சொல்லலை, இந்த மாதிரி ஐடியாஸ் வந்து சொல்லிகிட்ருக்கேன், அவ்வளோதான். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் சேரீ கட்டுறேன், அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேரீ கட்டுவாங்க, அதில் தப்பு இல்லை. அதே டைமில் இந்த டிப்ஸு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேருக்குங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த இடத்துல இங்கே பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணும்போது அழகாக நீட்டாக தெரியும். நான் வீட்டில் தானேன்னு பின்னில் பின் பண்ணலை. இதில் ஏதாவது ஒரு டிப்பு வந்து உங்களுக்கு யூஸ் ஆகிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.